ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளை விடியலில் பார், உனக்கான ஒரு மிகப்பெரிய உண்மை தெரியத்தான் போகிறது. நீயோ அங்கு நினைத்து கொண்டிருந்தாயல்லவா, நமக்கான விஷயம் நடக்குமா நடக்காதா, நமக்கான உண்மை தெரியுமா தெரியாதா, நீயும் நாம் நேசிக்கும் ஒருவரை பற்றி என்றால் நாம் கேட்காமல் சென்று விடுவோமா என்ன? என் அன்பு குழந்தையே, நான் உனக்கானதை மட்டுமே உன்னிடத்தில் நான் தர வந்துள்ளேன் என்று சொல்லும் பொழுது நீ மனம் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தும் இப்பொழுது தலை தூக்கி உனக்கான விஷயத்தில் நன்மை செய்ய வந்துள்ளது. நீ எப்பொழுதெல்லாம் என்னை கலங்கிக் கொண்டிருந்தாயோ, எப்பொழுதெல்லாம் என் மீது வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, அப்பொழுதெல்லாம் இந்த அம்மாவிடம் மீண்டும் முறையிட்டுக்கொள் என்று தான் சொல்கிறேன். அம்மா, நீங்கள் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு இன்னும் செய்யாமல் இருக்கிறீர்களே என்று நினைவில் கொள். என்னிடம் கேட்பதற்கு உனக்கு எல்லா விதத்திலும் உரிமை இருக்கிறது. ஒரு அம்மாவாக நான் பதில் சொல்ல வந்திருக்கும் பொழுது என்னை மறுத்து விடாதே. நீ நேசிக்கும் உறவு உன்னை பற்றி எப்படி நினைக்கின்றா தெரியுமா? நீ உன் மனதில் எந்த கள்ள கபடத்திற்கும் அங்கு இடம் கொடுக்காமல் அவர் நன்றாக இருக்க வேண்டும், இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று கூட உன் எதிராளிகள் பற்றி நல் உள்ளத்தோடு தூய்மையான மனதோடு என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். அப்படி தூய்மையாக வேண்டிக் கொண்டிருக்கும் என் குழந்தைகளின் உண்மையை அவர்களுக்கு தெரிய வைக்காமல் நான் விட்டு விடுவேனா? இதோ உனக்கான விஷயத்தை தெரிய வைப்பதற்குத்தான் உன் வராகி அம்மா நான் வந்துள்ளேன். மாற்றங்கள் என்பது உனக்குள் இருக்கும்போது நீ ஏன் மற்றவர்களை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய்? இந்த உலகில் எதுவுமே நிலையில்லை என்று நினைக்காத பட்சத்தில் நீ நினைத்த விஷயத்தில் நடக்கத்தான் போகிறது. உன் உள்ளத்தில் நீ எந்த குற்றத்திற்கும் குறைக்கும் இடம் கொடுக்காமலா இருக்கும்போது உன்னை அவர் நல்லவர் என்று நம்பித்தானே ஆக வேண்டும். வேறு வழி இல்லை அல்லவா? அப்படித்தான் உன் உண்மையான பாசத்தையும் அன்பையும் அவருக்கு புரிய வைக்க நான் வந்துவிட்டேனே. இனியும் ஏன் இவ்வளவு போராட்டம் அடைகிறாய்? நீ அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சில விஷயங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றேன். இந்த போராட்டத்தில் நீ ஒன்றை மட்டும் மறந்து விடாதே.
நீ நல்லவர் என்று சொல்வதற்காக, நீ நல்லவர் என்று நிரூபிப்பதற்காக நீ உன்னையே நிரூபிக்க முயற்சி செய்து கொண்டிருக்காதே என்று நான் சொல்கிறேன். அவர் உன் அன்பை புரிந்து கொள்வதற்கான காலகட்டத்தை நான் ஒதுக்கி இருக்கிறேன். அதற்கு சிறிது காலம் நேரம் கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காக இப்படி அவசரப்பட்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மகிழ்ச்சியுமே நீயாகவே அங்கு தொலைத்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் பாரத்தை தான் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என்று நான் சொல்லியிருக்கின்றேனே. அதன் பிறகும் நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். நான் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அந்த உதவியை எப்படி வேண்டுமானாலும் இங்கு யார் தடுத்தாலும் உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது. நீ அதை நினைத்து எல்லாம் வருந்த வேண்டாம். தோல்விகளை கண்டு அங்கு சோர்வடைய வேண்டாம். நான் உனக்கான பாடத்தை அங்கு கற்றுக் கொடுக்கத்தான் இப்படி சோகமும் துன்பமும் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி நீ யார் என்று மற்றவர்கள் புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இத்தனை காலம் சொல்லும் போதெல்லாம் உன் அன்பானவர்களும் நீ நேசிக்கும் அவர்களும் உன்னை புரிந்து கொள்ளாமல் இல்லை இல்லை நீ அப்படித்தான் என்று சொல்லிக்கொண்டு உன்னை புரிந்து கொள்ளாமல் இருந்தார்கள். இனி உன் எண்ணமும் செயலும் ஒரே நேர்கோட்டில் செயல்பட்டு உனக்கான அந்த வெற்றி உன்னை வந்து தான் சேரும். அந்த தருணத்தில் இப்பொழுது நீ யார் என்று அவர்கள் தெரியத்தான் போகிறார்கள். உனக்கான நற்குணம் புரியாமல் தானே இத்தனை காலமாக அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள். இனி அதற்கெல்லாம் நான் அங்கு கால நேரத்தை விரித்து விட்டேன். உன் சோம்பலையும் உன் சோர்வையும் முறியடித்து விட்டு உனக்கு நன்மையை விதைக்க இந்த வராகி அம்மா நான் வந்திருக்கும் போது நீ எதற்காக அங்கு மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? நீ என் செல்ல குழந்தை அல்லவா? எல்லா உறவுகளை தாண்டி உன்னை எப்படி வாழ வைக்க வேண்டும், நீ அவர்களிடம் எப்படி அனுசரித்து போக வேண்டும் என்று நான் புரிய வைக்கும் நேரமும் வந்துவிட்டது. நீ எந்த ஒரு சுப காரியம் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த சுப காரியத்தை என் ஆசிர்வாதத்தோடு நான் மனமாற என் வாழ்க்கையை வாழப்போகிறேன் என்று என்னிடம் சொன்னபோது நான் அதற்கான அச்சாரத்தை வழங்க மாட்டேனா என்ன?
இதோ நீ நினைக்கின்ற அந்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. எந்த உறவுகளிடம் மனக்கசப்பும் வாக்குவாதமும் உனக்கு ஏற்பட்டு கொண்டிருந்ததே, அதையும் தாண்டி அவர்களின் மனதில் நீ நல் உள்ளத்தை பெறுவதற்கான எண்ணத்தை பிறப்பிக்கத்தான் வந்துள்ளேன். தேவையில்லாத வாக்குவாதத்தை எல்லாம் நீ விட்டுவிட்டு அடுத்தடுத்த காரியங்களை உன் திறமையை செய்து கொண்டே இரு. உனக்கான தேடல் அங்கு பெரியதாக இருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் ஏற்படும் சந்தோஷத்தை நினைத்து இப்பொழுதிலிருந்தே பூரிப்பு அடைந்து கொள். உன் சொந்தங்கள் உன்னை கொண்டாடப் போகின்றார்கள். எந்த உறவு உன்னை வெறுத்து கொண்டு உன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அந்த உறவினால் உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தத்தான் நான் வந்துள்ளேன். என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்தவர் அப்படியே பிரிந்து சென்று விட்டாரோ என்று தானே யோசிக்கின்றாய். நீ என்றுமே போலியான விஷயத்தை எண்ணிக்கொண்டு வாழ்க்கையை தேடிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிய வைப்பதற்காக இந்த வராகி அம்மா நான் வந்துள்ளேன். எது நடந்தாலும் என் அம்மா என்று எண்ணிக்கொள். உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதன் பிறகும் மனம் கலங்கிக் கொண்டிருக்காதே. ஒரு நாள் உனக்கான விடியல் வெற்றி விடியலில் தருவதற்குத்தான் இந்த வராகி அம்மா இருக்கிறேன் என்பதில் மிக முக்கியமான மாற்றம்தான். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒவ்வொரு நொடியும் இந்த வராகி அம்மா வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை இன்னுமா நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய்? நீயும் உனக்கான விஷயத்தை உன்னவரிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கின்ற பட்சத்தில் ஏதோ தடைகளும் தடை கற்களும் வந்து கொண்டே இருக்கின்றதே. இந்த தடையை தாண்டி நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேறப் போகின்றேன் என்று தானே யோசிக்கின்றாய். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் கிடைக்கத்தான் போகிறது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் தருவதற்குத்தானே இந்த வராகி அம்மா நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். பகலும் இரவும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் அல்லவா? இது யார் தடுத்தாலும் நிற்காது என்று உனக்கு தெரியும். அதுபோலத்தான் இந்த உலகத்தில் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி தந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு இந்த வராகி அம்மாதான் என்பதை நீ நினைத்துக்கொள். உனக்கு ஏற்றாற்போல் உனக்கான சூழ்நிலையை நான் உனக்குள் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்த வேண்டாம். நீ இன்பத்தையும் துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் பழகிவிட்டாலே போதும். உன் நிலையான சந்தோஷம் உன் மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இது எனக்கான சந்தோஷத்தை தருவதற்குத்தான் என் வராகி அம்மா இங்கு வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை மட்டும் நினைவில் கொள். உன் பொறுமையும் நம்பிக்கையும் இப்பொழுது வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. உன் பிரச்சனை தீர்ந்து உன் தீர்வுக்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நன்மையை நான் நடத்தி தருகிறேன். நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லது மட்டுமே செய்வோம். ஆகவே நல்லதே நினைத்தால் நல்லது மட்டுமே நடக்கும் என்று. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.